தவத்துல இருந்த ஒரு துறவி கையை நீட்டுவாரு. அப்போ சீடர்கள் கையில கொடுக்குற சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுட்டு திரும்பியும் தவத்துக்கு போயிடுவாரு. ஒரு நாள் அவர் கையை நீட்டும் போது யாருமே பக்கத்துல இல்லை. அந்த பக்கமா வேட்டைக்கு வந்த ராஜா விளையாட்டா குதிரை சாணத்தை எடுத்து அவர் கையில வச்சிடுறாரு. அவரும் அதை சாப்பிட்டுறாரு. அடுத்த நாள் ராஜாவுடைய அரண்மனைக்கு ஒருத்தர் போய், நான் ஒரு ஞான திருஷ்டிக்காரன், நேத்து நடந்ததை நான் உங்களுக்கு சொல்றேன், முனிவர்கிட்ட தவறா நடந்திருக்கீங்க, இதனால நரகத்துல ஒரு குதிரை சாண மலையை உங்களுக்காக வச்சிருக்காங்க, நீங்க தினந்தோறும் உட்கார்ந்து அதை சாப்பிடணும், அதுதான் உங்களுக்கு தண்டனைன்னு. ராஜாவுக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு. அதனால அரண்மனை வாழ்க்கையை வெறுத்துட்டு அவர் வெளியே ஒரு சின்ன குடிசையை போட்டு வாழ ஆரம்பிச்சாரு. அவருடைய நாட்டுல இருந்த கன்னி பெண்களுக்கும் திருமணமாகி கஷ்டப்படுற பெண்களுக்கும் அவர் உதவி செய்ய ஆரம்பிச்சாரு. பல பெண்கள் இவரால பயன்பெற்றாங்க. ஆனா நாட்டு மக்கள் என்ன பேசினாங்கன்னா, ராஜா குடலுக்கு பல பெண்களை வர வச்சு தவறா நடந்துக்கிறாருன்னு. இந்த பேச்சு ராஜாவுக்கு தெரியாம இருந்தது. ஒரு நாள் கண்ணு தெரியாத கணவரை கூட்டிட்டு ஒரு பெண்மணி ராஜாவுடைய குடிலுக்கு முன்னாடி வந்து நின்னா. தன் கணவன் கிட்ட சொன்னா, ராஜாவோட குடிலுக்கு வெளியே நிக்கிறோன்னு, எங்க இருக்கிறோன்னு தெரியாம கணவர் சொன்னாரு, பெண்களை கூப்பிட்டு வச்சு தவறா நடத்துறாரு அந்த ராஜா குடிலுக்கு முன்னாடியான்னு. இதை கேட்ட உடனே ராஜாவுக்கு ரொம்ப சோகமாயிருச்சு. உடனே அந்த பெண்மணி சொன்னாங்க, ஐயா எனக்கும் ஞான திருஷ்டி தெரியும், அதுல நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன். உங்க பேர்ல ஒரு சாண மலை இருந்தது எனக்கு தெரியும். உங்களை பத்தி தவறா பேசின ஒவ்வொருத்தர் கையிலையும் அந்த சாண உருண்டையை எடுத்து கொடுத்து பிரிச்சுட்டாங்க. இப்ப கடைசியா ஒரே ஒரு உருண்டை தான் இருந்துச்சு, அதுவும் இப்ப என் கணவர் பேருக்கு போயிருச்சு. ஏன்னா அவர் உங்களை பத்தி தவறா பேசினாரு. நீங்க திருந்தி வாழ்ந்தாலும் உங்களை பத்தி எல்லாருமே தவறா பேசுறாங்க. உங்களுடைய கணக்கு இப்ப மோட்சத்துல தொடங்கிருச்சு, நீங்க தொடர்ந்து நல்லது செய்யுங்கன்னு. சில நேரம் மற்றவங்க திருந்தி வாழும்போது அவங்கள பத்தி நம்ம பழைய கதையே பேசிட்டு இருப்போம். அப்படி பேசும்போது நம்முடைய பாவ கணக்கு தான் அதிகமாகும். ஏன்னா அவங்க திருந்தி வாழ்றாங்க. மற்றவங்க திருந்துறாங்களோ இல்லையோ, மற்றவங்கள பத்தி பேசுறது நம்ம வேலை கிடையாது.